ஹலோ சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? வா நம்ம ஃபேன்சி கிச்சனில் வெள்ளை குஸ்கா எப்படி ஆக்குறதுன்னு பார்ப்போம். அதுக்கு நான் மேட்சாக கறி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு புதினா சட்னி அரைப்போம். நல்லா காம்பினேஷனோட சூப்பராக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கடையில் ஆக்குற மாதிரி கலர் குஸ்கா இல்லை, வெள்ளை குஸ்கா. போன தடவை நம்ம நெய்ச்சோறு ஆக்கி போட்டிருந்தோம். இந்த தடவை வெள்ளை குஸ்கா ஆக்குறோம். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு வந்து நான் துளசி பச்சை அரிசி 2 கிலோ எடுத்துருக்குறோம். அது தண்ணி ஊற்றி 10 நிமிஷத்துக்கு ஊற வச்சுக்கலாம். இப்போ ஒரு சட்டியை வச்சுக்குவோம். 200 மில்லி எண்ணெய், 100 மில்லி நெய் ஊற்றிக்கலாம். 100 கிராம் நெய் ஊற்றிக்கலாம். ஒரு 5-6 பட்டை, ஒரு ஏலக்காய் ஒரு 5-6, கிராம்பு ஒரு 5-6 போட்டு வெடிக்க வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு வந்து 150 கிராம் பெரிய வெங்காயத்தை அறுத்து வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். குஸ்காவுக்கு வெங்காயம் செவக்கக்கூடாது, பிரியாணிக்கு மட்டும்தான் வெங்காயம் செவக்கணும். கொஞ்சம் வதங்கிருச்சுன்னு கண்ணாடி பதம் வந்துருச்சு, அது போதும். ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். தக்காளி கூடையே ஒரு கைப்பிடி அளவு புதினா போட்டுக்கலாம். அதில் பாதி மல்லித்தழை போட்டுக்கலாம். ஒரு 10 பச்சை மிளகாய் போட்டுக்குவோம். 50 கிராம் இஞ்சி, 50 கிராம் பூண்டு அரைச்சி போட்டுக்கலாம். இப்போ நான் சொல்கிற அளவெல்லாம் 2 கிலோ அரிசிக்குள்ள அளவு. நம்ம வந்து பிரியாணிக்கு முழு அளவு போடுவோம், அதில் பாதி வந்து குஸ்காவுக்கு போட்டுக்கலாம். எல்லாம் மசாலா நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். இது வந்து ஒரு படிக்கு போட்டிருக்கேன் தண்ணி. ஒரு படினா 1.5 கிலோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். மிச்சம் 1/2 கிலோ இருக்குது. இப்போ இந்த 1/2 கிலோ அளவுக்கு தண்ணி ஊற்றுவோம், போதும். காப்படியும் கொஞ்சமும் வரும் 1/2 கிலோனா. அந்த காப்படிக்கு மட்டும் அரைப்படி தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி கொதி வரட்டும், அரிசி போட்டுக்கலாம். இப்போ குஸ்காவுக்கு ஊற்றினா உலை கொதிக்குது, நம்ம அரிசியை போட்டுக்கலாம். வெள்ளை குஸ்காவுக்கு லைட்டாக மசாலா கொடுத்தா போதும். அதனால தான் எல்லாமே நான் இஞ்சி பூண்டெல்லாம் கம்மி கம்மியாக கொடுத்துருக்குறேன். இதே போல் நீங்களும் போடுங்க. இஞ்சி பூண்டு அதிகமாக கொடுத்தா கலர் மாறி போயிடும், தக்காளி அதிகமாக கொடுத்தா கலர் மாறி போயிடும். ஒரு புடி கல் உப்பு போடுறோம். அரிசி போட்டு ஒரு கிண்டி கிண்டி விட்டு மூடிடுங்க. அரிசி போட்டு ஒரே இடத்துல விட்டுறாதீங்க, அரிசி ஒரு சைடாக உட்காந்துரும். கொதிக்கட்டும்.
சாப்பாடு ஆயிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி இருக்குது, இதோட நம்ம தம்மில் விட்டுருவோம். அப்போ தான் புழுங்கிறதுக்கும் தண்ணி வத்துறதுக்கும் சரியாக இருக்கும். தம்மில் விட்டுறலாம். தட்டு போட்டு மூடி. எனக்கு வச்ச கொள்ளு கஞ்சி இருக்குது, அதை தூக்கி மேலே வச்சுருக்கோம் தம்முக்கு. இது பாருங்க, எனக்கு வச்ச கொள்ளு கஞ்சி இது. இது வந்து தம்முக்கு வந்து மேலே தூக்கி வச்சுருக்கோம். இப்போ சாப்பாடு புழுங்கிருச்சு, பார்ப்பேன் எப்படின்னு. சாப்பாடு நல்லா ஆயிடுச்சு பாருங்க, அப்படி உதிரி உதிரியாக நல்லா ஆயிடுச்சு, நல்லா புழுங்கிருச்சு. குஸ்கா ரெடி ஆயிடுச்சு. குஸ்கா ரெடி ஆயிடுச்சு. நல்லா வெள்ளை வெள்ளையர்னு எப்படி இருக்குது பாருங்கள், தும்பப்பூ மாதிரி. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி சமைச்சு பாருங்கள். லைட் மசாலா கொடுத்து. இந்த கறி குழம்புக்கு மிக்சியில் வெங்காயம் போட்டுக்கோம். 1/4 கிலோ சின்ன வெங்காயத்தை கழுவி இதை தட்டி எடுத்துக்கலாம், ஒன்று ரெண்டுமா. இப்போ கறி குழம்புக்கு குக்கரை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். சிக்கன் குழம்பு, சிக்கன் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு சிக்கன் கத்திரிக்காய் குழம்பு வச்சுக்குவோம். எண்ணெய் காஞ்சிச்சு, ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு பொரிச்சிக்கலாம். சோம்பு பொரிஞ்சிருச்சு. இப்போ தட்டி வச்சா வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து 1/4 கிலோ தக்காளி பழம் அறுத்து வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். இந்த தக்காளி வதங்க கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அப்போதான் சீக்கிரம் நல்லா வெந்து மசிஞ்சு வரும். அதுக்காக தான் கொஞ்சம் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறது. வெங்காயம் தட்டில் ஜார்லையே தேங்காய் போட்டு அரைச்சிக்கலாம். ஒரு மூடி தேங்காய் எடுத்துருக்கோம், அதை போட்டு அரைச்சிக்கலாம். 3 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மல்லித்தழை போட்டுக்குவோம். 2 புதினா தழை போட்டுக்கலாம். 1.5 ஸ்பூனு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். தனி மிளகாய்த்தூள் 1.5 ஸ்பூனு, காஷ்மீர் மிளகாத்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். சிக்கன் தூள், சிக்கன் மசாலா தூள் 2 ஸ்பூன் போட்டுக்குவோம். சிக்கன் குழம்பு மசாலா தூள் 2 ஸ்பூன் போட்டுக்குவோம். 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். எண்ணெயில் மசாலா பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். பட்டை கிராம்பு ஏலக்காய் தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா மசாலா வதங்கிருச்சு. இப்போ கறியை போட்டுக்கலாம். 1.5 கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம் குழம்புக்கு, அதை போட்டுக்கலாம்.
அரை கிலோ உருளைக்கிழங்கு எடுத்திருக்கோம். தோலோடு தான் எடுத்து போடுறோம், அதையும் போட்டுக்கலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு மல்லித்தூள் போட்டுக்கலாம். 4 ஸ்பூன் போடுறோம். போட்டு நல்லா கிண்டி விட்டு 2 விசில் விட்டுக்கலாம். இருக்கும். விசில் அடங்கிடுச்சு, திறந்து பார்ப்போம். நம்ம இதில் வந்து கத்திரிக்காய் போட போகிறோம். இஞ்சி பூண்டு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். அரை கிலோ உருளைக்கிழங்கு, அரை கிலோ கத்திரிக்காய் போடுறோம். கத்திரிக்காய் போட்டு 2-3 விசில் விட்டுறாதீங்க, ஒரே விசிலில் ஆஃப் பண்ணிடுங்க. அப்போ தான் கத்திரிக்காய் சாப்பிட்றதுக்கு வாய்க்கு வரும், இல்லைனாக்கா கரைஞ்சி போயிடும். அரைச்சி வச்ச தேங்காய் போட்டுக்கலாம். இப்போ உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு பத்தாட்டி போட்டுக்குங்க. கம்மியாக இருக்குது, உப்பு போட்டுக்கலாம். கத்திரிக்காய், தேங்காய், இஞ்சி பூண்டெல்லாம் போட்டிருக்கோம். ஒரே ஒரு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் போட்டு ஒரு விசில் வந்துருச்சு. வாங்க குழம்பு ஆயிடுச்சான்னு பார்ப்போம். இந்த ஆயிடுச்சு பாருங்கள் குழம்பு. கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, சிக்கன் எல்லாம் போட்டு கறி குழம்பு வச்சுருக்கோம். கத்திரிக்காய் அப்படி இருக்குது பாருங்கள். ஒரு விசில் விட்டாங்காட்டி கத்திரிக்காய் நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். குஸ்கா, கறி குழம்பு, புதினா சட்னி ஒன்று அரைச்சிக்கலாம். சாப்பாடும் சூப்பராக இருக்கும். புதினா சட்னிக்கு வந்து தேங்காய் ஒரு மூடி எடுத்துருக்குறோம். அதை முதல்ல போட்டு மிக்சியில் அடிச்சுக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பல் பூண்டு போட்டு அடிச்சுக்கலாம். நல்லா அப்படி அடித்ததுக்கப்புறம் ஒரு எலுமிச்சம்பழம் சைஸு புளி ஊற வச்சுருக்கோம். மல்லித்தழை ஒரு கைப்பிடி, புதினா தழை ஒரு கைப்பிடி போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகா போட்டுக்கலாம். போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். புளி ஊற வச்ச தண்ணியாக இருக்குது, அது கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அளவான உப்பும் போட்டுக்குவோம். போட்டு நல்லா அடித்தா புதினா சட்னி ரெடி ஆயிரும். குஸ்காவுக்கு ரெடி ஆயிடுச்சு எல்லாமே. வாங்க சாப்பிட்லாம். எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.